சீரியலில் நடிக்கிற பல நடிகர் நடிகை முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ஆனால் சீரியலில் நடிக்கிறதுக்காக அவங்க பேரை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சீரியலில் நடிக்கும் நடிகர் நடிகர்கள் யார் அப்படின்னும் அவங்களோட உண்மையான பேர் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் கயல். இந்த சீரியலில் எழில் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய பேர் சஞ்சீவ் கார்த்திக்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவருடைய ரியல் நேம் சையத். அதே மாதிரி இந்த சீரியலில் டாக்டர் கௌதம் கதாபாத்திரத்தில் நடிகரோட நேம் வருண் உதயா. ஆனால் இவருடைய ரியல் நேம் அகமது ஹுசேன். கயல் சீரியலில் சுப்பிரமணி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிகரோட ரியல் நேம் ஃபவாஸ். இந்த சீரியலில் உமா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ரேஷ்மா. சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் சல்மா. எதிர்நீச்சல் சீரியலில் அன்புக்கரசி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ஷெரீன் ஃபர்ஹானா. ஐயனார் துணை சீரியலில் சேரன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் முனஃப் ரஹ்மான். அதே மாதிரி இந்த சீரியலில் பல்லவன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் பர்வாஸ் முஷரஃப். சத்யராகம் சீரியலில் பார்வதி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ஆயிஷா. மகாநதி சீரியலில் குமரன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் கமர்தீன். மூன்று முடிச்ச சீரியலில் சூர்யா கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் நியாஸ் கான். ஆஹா கல்யாணம் சீரியலில் அனாமிகா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ஷெரின் ஜானு. கெட்டிமேளம் சீரியலில் வெற்றிவேல் கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட நேம் சிப்பு சூரியன். ஆனால் இவருடைய உண்மையான பேர் என்னன்னு தெரியல. இவருக்கு இஸ்லாமிய முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கு. கார்த்திகை தீபம் சீசன் டூ சீரியலில் சிவாண்டி கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் யூசுப் ஃபரோஸ். புதுவசந்தம் சீரியலில் பூஜா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ஹாசின். அண்ணா சீரியலில் முத்துப்பாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிக்கிறோட ரியல் நேம் அப்சல். மௌனம் பேசியதே சீரியலில் துளசி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் ஹிதாயத் பவுசி. பொன்னி சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவருடைய ரியல் நேம் முகமது அசார்தீன். இவர் சின்ன திரையில் ஆங்கராகவும் இருக்கார். மல்லி சீரியலில் வெம்பா கதாபாத்திரத்தில் நடிக்கிற குட்டி பொண்ணோட ரியல் நேம் ரஹிமா சையத். செம்பருத்தி சீரியலில் பார்வதி கதாபாத்திரத்தில் நடித்தவங்களோட ரியல் நேம் ஷபானா ஷாஜஹான். இவங்க மிஸ்டர் மனைவி சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீரியலில் வெண்பா கதாபாத்திரத்தில் நடித்தவங்களோட ரியல் நேம் ஃபரீனா ஆசாத். இவங்க இந்த சீரியலில் நடித்தது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்தாங்க. இவங்க ஆங்கரிங்கும் பண்ணியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஜீவானந்தத்துக்கு பிஏவாக நடித்த ஃபர்ஹானா அவங்களோட real name Shifana Sherin. Mounaragam season two சீரியலில் சக்தி கதாபாத்திரத்தில் நடித்தவங்களோட ரியல் நேம் ரவீனா தாஹா. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Red Apple two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.